Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட ஸ்ரீவித்யா நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறேன். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, பதிமூணு படங்கள் நம்ம விஜயகாந்த் கூட ஸ்ரீவித்யா நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, என்ன மாதிரி கேரக்டரில் நம்ம ஸ்ரீவித்யா நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிற வீடியோவை நம்ம பார்க்க போகிறோங்க. பார்ட் ஒனில் ஆறு படங்களை பற்றி பார்க்க போகிறோம். பார்ட் டூவில் அஞ்சு படங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்ட் ஒனில் நம்ம ஸ்ரீவித்யா நம்ம விஜயகாந்த் கூட நடித்த படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட ஸ்ரீவித்யா நடித்த ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தோராவது வயசில் டௌரி கல்யாணம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீவித்யா உமா அப்படிங்கிற கேரளில் நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து எத்திராஜ் அப்படிங்கிற கேரளில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டாக்டர் பி வாசு தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் நவக்கிரக நாயகி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நளினி நடிச்சிருக்காப்புல. நம்ம ஸ்ரீவித்யா வந்து துரோபதி அப்படிங்கிற கேரக்டரில் அம்மன் கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து நாராயணா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டாக்டர் கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் அம்மன் கோயில் கிழக்காலே அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ராதா நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம ஸ்ரீவித்யா வந்து ராதாவுடைய அம்மாவை நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து சின்னமணி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் ஆர் சுந்தரராஜன் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சிருக்காங்க. இந்த படமும் ஹிட்டு, இந்த படத்தில் உள்ள பாட்டும் செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கும் நம்ம ராதாவுக்கும். நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் ஊமை விழிகள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ஸ்ரீவித்யா வந்து நம்ம ஜெயசங்கருக்கு ஒய்ஃபாக நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து டிஎஸ்பி தீனதயாளன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் அரவிந்த் ராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து மனோஜ் வந்து இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டு, இந்த படமும் செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கு. அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் கூலிக்காரன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ரூபினி நடிச்சுக்காப்புல. நம்ம ஸ்ரீவித்யா வந்து லக்ஷ்மி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் ராஜசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து டி ராஜேந்திரன் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படமும் ஹிட்டு, இந்த படத்தில் உள்ள பாட்டும் செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கு. ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் நினைவே ஒரு சங்கீதம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ராதா நடிச்சிருக்காப்புல. நம்ம ஸ்ரீவித்யா வந்து வள்ளிக்கண்ணு அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து மருது அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் கே ரங்கராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட ஸ்ரீவித்யா பதிமூணு படங்கள் நடிச்சிருக்காப்புல. இதில் பார்ட் ஒன் வீடியோவை நம்ம ஆறு படங்களை பற்றி பார்த்தாச்சு. இந்த ஆறு படத்தில் எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம சூப்பராக நடிச்சிருக்காப்புல நம்ம ஸ்ரீவித்யா நம்ம விஜயகாந்த் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.